சுமைகள் இல்லாத ஒரு வாழ்வுக்காக ஏங்குவதை விட சுமைகளையெல்லாம் சுகங்களாக மாற்றும் குழந்தை இயேசுவிடம் நாம் சரணடைவோம். கடவுளை நம்பி வாழக்கூடியவர்கள் சோர்ந்து போக மாட்டார்கள், களைப்படைய மாட்டார்கள். அவர்களுக்கு அவர் ஊக்கம் கொடுக்கின்றார், அவர்களை களைப்படைய செய்யாதவாறு பார்த்து கொள்ளுகின்றார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் புதிய ஆற்றலை பெறக்கூடியவர்களாக உயர உயர செல்வார்கள், ஓடுவார்கள், ஆனால் களைப்படைவதில்லை, நடந்து செல்வார்கள், ஆனால் சோர்வடைவதில்லை என்று ஆண்டவர் சுமைகளை எல்லாம் சுகங்களாக மாற்றிவிடுகின்றார். ஆண்டவரிடம் நாம் சுமைகள் மத்தியிலே வாழுகின்ற பொழுது, சரணடைகின்ற பொழுது அவர் நமது ஆற்றலை அதிகமாக்குகின்றார், உள்ள உறுதியை உயர்த்துகின்றார், வலிமையை இன்னும் வலிமை உள்ளதாக மாற்றுகின்றார்.